विश्वे श्रीमद्गोदावर्याः दक्षिणेतरे शालिदाशके बौद्धावतारे अस्मिन् वर्तमाने विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्मऋतौ महामाङ्गल्यप्रथमासोत्तमे मासे पुण्यपवित्रज्येष्ठमासे शुभे ॐ तिथिर्विष्णुतावारो नक्षत्रं विष्णुरेव च योगश्चक्रणं विष्णु सर्वविष्णुमयं जगत् हस्तनक्षत्रस्य समन्वित कन्याराशिस्त्रे चन्द्रे मिथुन राशि सूर्ये मिथुन वृषभराशि सूर्ये मिथुन राश्यां देवराजगुरौ शेषेषु गृहेषु यथायतमरत्सं ग्रह गणगण विशेषनिष्ठायां शुभपुण्यतो आदौ यजमानस्य कुलगोत्रनाम उच्चारः।
கடவுள் மகர்ஷி கோத்திரம் தனசேகர நாமதேசிய यजमानः सकल प्रतिनिधि भूतः यजमानो अहं
यजमानः सकल प्रतिनिधि भूतः यजमानो अहं गोत्र उच्चारः।
வட்ட பூர்ணிமா நாளான இன்று சீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும். சத்தியநாராயணனுக்கு விரைவில் பேச்சு வர வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று சீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும். பரத்வாஜ கோத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் ஆதித்யா ராவிற்கு நல்ல கல்லூரியில் அவருக்கு பிடித்த வாழ்க்கைக்கு தேவையான படிப்பு கிடைக்க வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று சீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும். லோகேஷ் குமார் விரைவில் குணமாக வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று சீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும். தனுஷ் ராசி மூலம் நட்சத்திரம் அருண்ராஜிற்கு விரைவில் நல்லதொரு திருமண வாழ்க்கை அமைய வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று சீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும். மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் அஸ்வின் அருணிற்கு நல்ல வரன் கிடைக்க வேண்டியும் வீட்டில் உள்ள அனைவரும் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று சீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும். மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம் பிரதிபாவிற்கு ஹீமோகுளோபின் அளவு கூடி உடல்நிலை சரியாகவும் டெஸ்ட் ரிசல்ட் நார்மலாக இருக்க வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று சீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும். பூரம் நட்சத்திரம் நேசராணி. நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று சீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும். மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரம் வேல்முருகன் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கவும், கடன் பிரச்சனைகள் தீரவும், ஏற்கனவே செய்து கொண்டிருந்த வணிகத்தை மீண்டும் செய்யவும். விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் தீபா நான்காண்டுகளாக இருக்கும் உடல் பிரச்சனைகள் நீங்கி சர்க்கரை அளவும் குறைந்து நல்ல வேலைக்கு செல்லவும் அல்லது அவர்களின் வணிகத்தை மீண்டும் தொடங்கவும். மீன ராசி ரேவதி நட்சத்திரம் சுசீலாவின் உடல் நலம் சீரடைய வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: பூராடம் நட்சத்திரம் பத்மலோஜினி, பூரம் நட்சத்திரம் வசீகரன், அஸ்தம் நட்சத்திரம் லவணி. நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் வைஷாலிக்கு விரைவில் நல்ல வரன் அமைந்து திருமண வாழ்க்கை அமைய வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: தனுஷ் ராசி மூலம் நட்சத்திரம் அபர்ணா ஸ்ரீக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைத்து சீக்கிரம் திருமணம் நடைபெற வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: பரத்வாஜ கோத்திரம் மிதுன ராசி மிருகசீரிடம் நட்சத்திரம் ராம்கிருஷ்ணாவிடம் இருக்கக்கூடிய விரும்பத்தகாத விஷயங்கள் மாறி நல்ல குணமுடன் இருக்கவும், அவர் வெளிநாட்டிற்கு சென்று நல்ல வேலையுடன் அங்கேயே நிரந்தரமாக இருக்கவும், அவரின் மீது ஒருவேளை தீய சக்திகளின் ஏவுதல் இருந்தால் அதனை நீக்க வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: கும்பராசி சதயம் நட்சத்திரம் சுபாஷ் சங்கரன் நல்ல ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். கடகராசி ஆயில்யம் நட்சத்திரம் சந்தியா சுபாஷ் பாபாவின் அருளால் நல்ல குடும்ப வாழ்க்கை அமையவும், மகர ராசி திருவோணம் நட்சத்திரம் மெரிதால் சுபாஷ் நல்ல படிப்புடன் ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: திருவாதிரை நட்சத்திரம் நரசிம்மன், சித்திரை நட்சத்திரம் கல்பகம், பூசம் நட்சத்திரம் லட்சுமி. நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் சி மோகன். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: ரேவதி நட்சத்திரம் எம் சிவா, சதயம் நட்சத்திரம் எஸ் மனோரஞ்சிதம், சதயம் நட்சத்திரம் எஸ் எம் சித்தேஷ், மிருகஸ்ரீடம் நட்சத்திரம் எஸ் எம் சாய் வைஎஸ். வீடு கட்டும் வேலை எந்த குறையும் இல்லாமல் கடன் சுமை அமைந்துவிடாமல் நல்லபடியாக முடிந்து நிறைவுடன் குடியேற வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: துலா ராசி விசாகம் நட்சத்திரம் அமுதா தேவி அங்குசாமிக்கு வலது தோள் முட்டியில் இருக்கும் பிரச்சனை பூரணமாக குணமடைந்து பழைய நிலைக்கு வந்து மீண்டும் வேலைக்கு சென்று பொருளாதார ரீதியாக நல்ல நிலையை அடைய வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: ஜனகால கோத்திரம் கும்பராசி சதயம் நட்சத்திரம் வி விஜயாவின் முட்டி வலி குறைந்து நலமாகவும் பார்வை திறன் மேம்படவும், மகர ராசி திருவோணம் நட்சத்திரம் வெங்கடேஷ் பத்மநாபனுக்கு நல்ல வேலை கிடைக்கவும், துலா ராசி விசாகம் நட்சத்திரம் எஸ் பிரீத்திக்கு நல்ல வேலை கிடைக்கவும், கடக ராசி ஆயில்யம் நட்சத்திரம் வி சுபாஷினி, கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் வி ஸ்ரீ விஷ்ணுக்கு நல்ல வேலை கிடைக்கவும், துலிபால கோத்திரம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் எஸ் மகேஷ், மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் கே பி பிரியாவின் முட்டி வலி குறைந்து நலமாகவும், கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் எம் டிவிஷா, கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம் ஸ்ரீவர் எம். படிக்கும் குழந்தை செல்வங்கள் அனைவரும் படிப்பில் சிறந்து விளங்கவும், அனைவரும் மன நலத்துடனும் உடல் நலத்துடன் வாழ வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: கௌதம கோத்திரம் அனுஷம் நட்சத்திரம் விருச்சக ராசி ராஜகோபாலன், கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் திவ்ய லட்சுமிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரம் ஆர் கீதாச்சரியன், சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் ஏஞ்சலா, மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் ஆயிஷா, மகர ராசி திருவோணம் நட்சத்திரம் ஆர் காயத்ரி, சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் வீரவேல், துலா ராசி சுவாதி நட்சத்திரம் வீரமாறன், கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம் வீர சிவாஜி, கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் கமலாதேவி, மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் ராமச்சந்திரன், விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் அமுதா தேவி. நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும். சிவகோத்திரம் விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரம் நவீன்ராஜ் ஆறிற்கு மேற்படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து பட்டம் பெற்று நல்ல வேலை கிடைக்க வேண்டும். கும்பராசி சதயம் நட்சத்திரம் ஸ்வேதா ஆர் பட்டப்படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று பட்டம் பெற வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும். விஷ்ணு கோத்திரம் பூராணம் நட்சத்திரம் தர்ஷன், தனுஷ் ராசி ரமேஷ், விருச்சக ராசி மலர். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும். புனிதா ஷியாம் தத்தா. நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும். சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் மாலதி சமயன். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும். தனுஷ் ராசி பூராடம் நட்சத்திரம் தமிழ்ச்செல்வம், துலா ராசி சுவாதி நட்சத்திரம் ரேணுகா தேவி, விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் மௌலி, தனுஷ் ராசி பூராடம் நட்சத்திரம் பூஜா, மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் சுஜித். அனைவரும் நோய் நொடி நீங்கி நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழவும், கடன் நீங்கி வருமானம் பெறவும், குழந்தைகள் கல்வி அறிவு, நினைவாற்றல், திறமை, வெற்றி, புகழ் என்று முன்னேற்றம் காண வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் அம்பலவாணன், மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் வசந்தா அம்பலவாணன், கன்னிராசி ஹஸ்தம் நட்சத்திரம் திவ்யா, மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம் சாய் பிரத்வின், கடக ராசி ஆயில்யம் நட்சத்திரம் ஆ தியானிகா, ரிஷபராசி மிருகசீரிடம் நட்சத்திரம் ஏ செந்தில்குமார், கும்பராசி சதயம் நட்சத்திரம் எஸ் சுகன்யா, சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் எஸ் குபேர கிருஷ்ணன், மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் ஆ பிரஷ்னேவ். மகள் மருமகன் ஒன்று சேரவும் மருமகனின் கடன்கள் அனைத்தும் தீரவும் நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரம் ஆர் அருண் பிரகாஷ், மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம் எஸ் கெஜலக், மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம் ஏ ஜி ஸ்ரீவத்சன் சுப்பிரமணியன், விருச்சக ராசி விசாகம் நட்சத்திரம் ஏ ஜி அபயா சாய் வித்யா, கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம் Rajalakshmi S. H one B extension visa பிரச்சனை தீரவும் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: ஹரித கோத்திரம் அனுசம் நட்சத்திரம் நித்யா ஸ்ரீநாத்திற்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடக்கவும் நல்ல வேலை கிடைக்க வேண்டும். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: துலா ராசி சுவாதி நட்சத்திரம் சந்தோஷ் சம்பத். நிறுவனத்தின் பெயர் Black and Grey Private Limited. நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும். வட்ட பூர்ணிமா நாளான இன்று ஷீரடியில் சங்கல்ப சாய்பாபா தியான கூடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் சங்கல்பம் செய்யப்பட்டது. நீங்கள் கேட்ட அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. கோரிக்கை வைத்தவர்களின் பெயர்களும் கோரிக்கைகளும்: பூராடம் நட்சத்திரம் தர்மலிங்கம், கிருத்திகை நட்சத்திரம் கிருத்திகா, விசாகம் நட்சத்திரம் தேஜாஸ், ரேவதி நட்சத்திரம் சேத்தன். நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் பாபாவின் அருளாலும் திரிபுர சுந்தரியின் ஆசியாலும் கட்டாயம் நிறைவேறும். இவர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கும்.
सीतायै कुम्भैकरयो कहन्ति कुवर्णा धरविपरा पतसु कुवर्णा पुनरापतो इदमग्ने वैश्वानराय वसुरुद्रादित्ये प्रियः शतक्रतवते सप्तवते अग्नये अग्र्यश्च नमो वसोर्धारां जुहुयातो वसोः पावितरामपि शतधारं वसोः पावितरामपि सहस्रधारं। संतति कामना फलप्राप्ति हेतवे सकल सच्चिदानंद विशेषतः संकल्पेश्वर साईनाथ देवतानां सकल कर्मं समर्पयामि। नमस्कारं करोमि। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरः गुरुर्साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरवे नमः। संकल्पेश्वर साईनाथ भगवान की जय। नमस्कारं करोमि।